நேத்தி குடமிளகா நிறையா இருந்துச்சு. எப்போதும் கொஞ்சமாக இருந்தால் ஏதாவது அவசரத்துக்கு அது ஏன் கிடக்குன்ட்டு ஏதாவது சட்னி வச்சிருவேன். நேற்று வெறும் குடமிளகா மட்டும் உருளைக்கிழங்குலாம் சேர்க்காம ஒரு கிரேவி செஞ்சிருந்தேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றது கூட நல்லா இருக்கும். இந்த கிரேவி வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நீட்டு வாக்கில் ஒரு 3 குடமிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை எண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு நிலக்கடலை, 2 காஞ்ச மிளகாய், ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி இதை நல்லா வதக்கிட்டு இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் அதுல ஒரு கை அளவுக்கு தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி இதை அரைச்சி எடுத்துக்கணும். எனக்கு கிரேவி அதிகமாக வேணுங்கிறதுக்காக நான் வெங்காயம் தக்காளி 2 2 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மசாலாவை கொஞ்சம் கம்மி பண்ணி கிரேவி வைக்கிறதுக்கு எண்ணெய் கூட கொஞ்சமா ஜீரகம், 2 பட்டை, 2 கிராம்பு சேர்த்துட்டு அது கூடயே நீட்டு வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ஒரு 3 சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும்.
இந்த பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து அது கூட ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து லைட்டா கலந்து விட்டுட்டு அடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து ஓரளவுக்கு கொதி வரணும். கொதி வர ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்சிருக்கிற குடமிளகாவை இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வேக விடணும். இதுல நிலக்கடலை சேர்த்துக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால அப்பப்ப கிண்டி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்துல கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டீங்கன்னா சூப்பரா குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடும்.
சட்னி வச்சு.
வச்சாவே மீந்து மீந்து போயிடுது. இந்த மாதிரி கிரேவி வச்சா டக்குன்னு காலி ஆயிடும். ஃபர்ஸ்ட் தோசைக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு மைனு மாதிரி கொஞ்சமா ராகி மாவும் கோதுமை மாவும் சேர்த்து பூரிக்கு கொஞ்சமா மாவு பிசைஞ்சு நேற்று நைட்டு பூரி தான் செஞ்சிருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.